நம்ம பட்டியலை விட்டு எதற்காக வெளியேற வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபதுல தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் பிசியில் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை ஏற்றி எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒன்பது வரையர்களை வகுக்கின்றார்கள். அந்த ஒன்பது வரையர்களை வகுக்கின்ற என்ன என்ன சொல்லி வகுக்கின்றார்கள் என்றால், மாட்டுக்கறி உண்பவர்கள், தீட்டு தொழில் செய்பவர்கள், பிராமணர்களுடன் தொடர்பு இல்லாதவர்கள் என்று ஒரு ஒன்பது வரையர்களை வகுத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை பட்டியலில் இணைத்து விட்டார்கள். நாங்கள் கேட்கிறோம், வேளாண்மையை தொழிலாக கொண்ட தேவேந்திர குல வேளாளர்களாகிய நாங்கள், எங்களுக்கு தொழிலே விவசாயம்தான். நாங்கள் மாட தெய்வமாக வணங்கி அதை சூடமேற்றி அதுக்கு பிறகுதான் நாங்கள் ஏர் பூட்டுவோம். அதே போல பிராமணர்கள் எங்களுக்கு குடும்ப சகோதரர்கள் மாதிரி நூத்தி நாற்பத்தி ஆறு கோயில்ல, பழனியில, கோயமுத்தூர் பட்டீஸ்வரர் கோயில்ல, தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல, திருச்செந்தூர் முருகன் கோயில்ல, இப்படி பல கோயில்ல தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பிராமணர் சகோதரர்கள் தான் பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்துகிறார்கள். அப்படி மரியாதை செலுத்துகின்ற பிராமணர்களோட தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தொடர்பில்லைன்னு எந்த அதிகாரத்தை வைத்து அந்த ஆங்கிலேயர் ஆட்சி ஒன்பது வரையர்களை வகுத்தார்கள் என்று எங்களுக்கு புரியவில்லை. ஏண்டா மூடர்களே, முட்டாள்களே, நாங்கள் மாட்டுக்கறியை உண்பதில்லை. நாங்கள் பசியை தெய்வமாக வணங்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்த நாங்கள் எங்களை போய் ஒன்பது வரையர்களை வகுத்து அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதுல போய் எங்களை பட்டியலில் இணைத்து விட்டீர்கள். நாங்கள் கேட்கிறோம், அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு டு முப்பத்தி ஆறுல தேவேந்திர குல வேளாளர் மக்களை சேர்த்தது மாதிரி அனைத்து சாதி மக்களையும் சேர்த்திருக்க வேண்டும் தானே? இந்த பட்டியல் சாதியில எழுபத்தி ஆறு சமுதாயம் இருக்குல்ல, அன்னைக்கு லண்டன்ல போய் சாணர்கள் என்று அழைக்கக்கூடிய நாடாறு சமுதாய மக்களுக்காக லண்டன் சென்று சகோதரர் சவந்தர பாண்டியன் என்கின்ற சகோதரர் லண்டன் சென்று சாணர் என்று அழைக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை நீங்கள் பட்டியல் இனத்தில் அறவே இணைக்க கூடாது என்று அன்று அவர் குரல் கொடுத்து இன்று அந்த நாடார் சமுதாயம் ஒரு உயர்ந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றது. அன்பான தோழர்களே, அன்றைக்கு அந்த சவுந்தர பாண்டியன் லண்டன் சென்று அந்த நாடார் சமுதாயத்தை பட்டியலில் இணைக்காமல் பார்த்தது பார்த்து கொண்டதால் இன்னைக்கு அந்த சமூகம் உயர்ந்த இடத்திலையும் பொருளாதாரத்திலையும் மேலோங்கி இருக்கிறார்கள். அதை தான் நாங்க கேட்கிறோம். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபதுல நாங்க இந்த ஆட்சியவும் அதிகாரத்தையும் கையில வச்சிருந்த இந்த மக்களை ஒன்பது வரையர்களை வகுத்து ஆங்கிலேயர்கள் சேர்த்து விட்டீர்களே, இந்த மத்திய அரசுக்கும் இந்த மா மாநில அரசுக்கும் கண் கண்ணு இல்லையா, தெரியாதா உங்களுக்கு? அதை தான் நாங்க கேட்கிறோம். எங்களை நாங்க வகுத்த அந்த பிசி பட்டியல்ல எங்களை மீண்டும் சேர்த்து விடுங்கள். எல்லா சமுதாயத்திற்கும் எப்படி உள் ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறீர்களோ அந்த சலுகையோடு எங்களை பிசிஎல் மீண்டும் சேர்த்து விடுங்கள் என்றுதான் போராடணும். இன்னும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த எஸ்சி தாழ்த்தப்பட்டவன் பட்டியல் இனம் அப்படின்னு நம்ம ஏன் இதை விட்டு விலகுறோம் என்று சில தேவேந்திர குல அரசு தலைவர்கள்லாம் கருத்து மறுப்பு கருத்து தெரிவிக்கிறார்கள். நான் ஒரே ஒன்று கேட்கிறேன், ஒரு சின்ன கருத்தை சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். தென் மாவட்டங்கள்ல அறுபதுக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல இளைஞர்களும் பட்டாதாரிகளும் அரசியல் பிரமுகர்களும் ஆதிக்க சாதி வெறி பிடித்த சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அண்ணன் பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சிங்காரன் அவர்கள் இருபது காவல்துறையோடு பாதுகாப்போடு வருகிறார். திருநெல்வேலி நகரத்தில் வைத்து காவல்துறை முகத்தில் மிளகாப்படியை தூவிவிட்டு இழுத்து போட்டு நடு ரோட்டில் ஆடு அறுக்கிற மாதிரி அறுத்தார்களே, அப்ப எங்க போனுச்சு இந்த நீதித்துறை? அப்ப எங்க போனுச்சு இந்த தமிழக அரசு? ஒரே ஒரு தேவேந்திர குல வேளாளர் ராஜாமணி தந்தையார் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அந்த ஆடை ஒரு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் களவாடுறார். அந்த களவாடுனதை கண்டிச்சு அந்த கள்ளர் சமுதாயம் வசிக்கும் தலைவர்களிடம் போய் இது மாதிரி உங்க சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் அவரு என் ஆடை களவாடிட்டார், அதை என்ன எதுன்னு கேட்டு கொடுங்க என்று சொல்லுகிறார் சொல்லுகிறார். அது உடனேயே அந்த இளைஞர் நாலு இளைஞரை சேர்த்து கொண்டு கஞ்சா போதையில் அதே மறுநாள் அவர் ஆயுதத்தோட வெட்டுறதுக்கு போறார். அங்கே அவர் இல்லை, ராஜாமணி இருக்கிறார். அவரை கண்டந்துரமாக வெட்டி போட்டு வெளியேறுகிறார்கள். அப்படி வெட்டின அந்த இளைஞர் கோர்ட்டுக்கு ஆஜராக வரும்போது அதே இடத்தில் ராஜாமணி சகோதரர் படுகொலை செய்கிறார். உடனேயே தமிழக அரசு காவல்துறை கோர்ட்டு முன்பு வெட்டிட்டார்கள். அவர்களுக்கு உடனேயே நீதித்துறையை முன் வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. நாங்க கேட்கிறோம், அறுபது பேரை வெட்டி கொண்டார்கள், காவல்துறை இருபது பேர் வரக்குள்ள சிங்காரத்தை இழுத்து போட்டு கொண்டார்கள். அப்ப இந்த காவல்துறை புடுங்க புடிச்சா இந்த அரசு வேடிக்கை பார்த்துச்சா? அதை தானே நாங்க கேட்கிறோம், அதை தானே நாங்க கேட்கிறோம், அதை தான் கேட்கிறோம். அதனால இன்னைக்கு இந்த காவல்துறை துப்பாக்கி என்ன போலீஸ போட்டிருக்கீங்க. அன்னைக்கு திருநெல்வேலி டவுன்ல பட்டதாரி இளைஞர் தீபக் பாண்டியனை இழுத்து போட்டு கொண்டான். அப்ப என்ன போலீஸ்? அதனால நாங்க கேட்கிறோம், தமிழக அரசையும் மத்திய அரசையும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்றி அனைத்து சமுதாயத்திற்கும் எப்படி நீங்க உள் ஒதுக்கீடோடோ சலுகை செய்தீர்களோ அதே போல எங்களை பிசில இணைத்து உள் ஒதுக்கீடோடு சலுகைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி. அண்ணனுக்கு ஒரு மாபெரும் ஒரு பாராட்டு.